திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் எட்டு திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதலாயினான் அந்தமிலானந்தம் பண்டை பரிசே பலகடியார் கீண்டருளும் அண்டம் மியப்பொருமா பாடுதும் காணம்மானாய். விரைச்சந்திரனை சூடி நிற்கும் சந்திரசேகரன் வேத வடிவானவன் திருப்பெருந்துறையில் வாழும் எம்பெருமான் சூரிய சந்திர அக்கினி எனும் முப்புரி நூலை தரித்தவன். அதையே தன் அழகிய காளை வாகனமாக கொண்டு நிற்பவன். கண்டங் கருத்த நீலக்கண்டன் பொன்மேனி கொண்டு செம்மையாக சிவந்த நிறம் கொண்டவன். வெண்மையான திருநீற்றை பூசி விளங்கும் எங்கள் ஈசன் அண்டங்கள் அனைத்திலும் முதலான காரண பொருளாவான். அம்மெய்ப்பொருளாய் முடிவே இல்லாத அமைதியாய் நின்று அவனை அடைவதே ஆனந்தம் என்றுணர்ந்த தன் மெய் அடியார்களுக்கு பேரின்ப பெருவாழ்வை அருள்வதே பண்டையிலிருந்து இன்று வரை தன் பழக்கமாக செய்து வருபவன் ஈசன். அவனது பெரும் சிறப்பை இவ்வுலகம் கேட்டு அதிசயிக்கும்படி பாடி ஆடிடுவோம் நாம் அம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். விண்ணில் வாழும் தேவர்களுக்கும் மேலான மெய்ப்பொருளாய் நின்றிருக்கும் பிரம்மம் சிவன் மண்ணில் வாழும் மன்னர்களாகிய மக்களுக்கும் அவர்கள் அடைய வேண்டிய பெருமை மிக்க பேரறிவு பொருளாக நின்றிருப்பவனும் சிவனே. அவனை பேசவும் அவன் புகழை கேட்கவும் இனிமையான தமிழ் மொழியை தந்து தம்மில் அமிழ்ந்து குளிர்ந்த தமிழாய் நின்ற தென்மதுரை பாண்டி நாட்டானை பெண்ணில் நல்லாளான அங்கைய கன்னியை தன் இடபாகம் கொண்டானையே நான் பேணி இருந்து வணங்கி திருப்பெருந்துறையில் கண்டு கொண்டேன். என் கண்ணிலே நின்ற ஆரமுதமான அவன் திருவடியை காட்டி அருள் செய்து இந்த நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானையே நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.